ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் உன் கண்ணில் படுகிறேன் என்றால் அதற்கு 1000 காரணங்கள் இருக்கும், 1000 அர்த்தங்கள் இருக்கும். இந்த அப்பனை தினம் தினம்தான் நாம் காண்கிறோமே என்று நீ சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நான் உன்னிடத்தில் எதையோ சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எதுவும் அறியாமல் நிலை தடுமாறி நின்று கொண்டிருக்கின்றாயே என்ற வேதனையில்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் பேசுவதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பணமும் பொருளும் கொடுத்தால்தான் ஒருவர் தனக்கு உதவியாக வருகிறார், கூட வந்து நிற்கிறார் என்றால் அது உண்மையான அன்பு என்று அர்த்தம் கிடையாது. என் தங்கமே, யார் ஒருவர் உனக்கு உண்மையான ஆறுதலை எப்போதும் கொடுக்கின்றார்களோ, யார் நீ தவறான பாதையில் செல்லும்போது அது உனக்கு தவறு என்று நல்ல வழியை காண்பித்து கொடுக்கின்றார்களோ, உனக்கு இக்கட்டான சூழ்நிலையில் நம்பிக்கையை கொடுக்கின்றார்களோ, அவர்கள்தான் உன்னிடத்தில் உண்மையான அன்பினையும் அக்கறையும் உள்ளவர்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செயல்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒருவரால் நடந்து உனக்கு நன்மை அடையும் என்றால் அதன் பெயரும் உதவிதான் என்பதை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதும் யார் உனக்கு உதவிகளை எல்லாம் செய்கின்றார்களோ அவர்களை எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் உன்னிடத்தில் காட்டுகின்ற அன்பானது தூய்மையானது, உண்மையானது. நீ தீய பாதையில் செல்ல விடாமல் உன்னை நான் எப்பொழுதும் தடுத்து நிறுத்துகின்றேன். என் குழந்தையே, உனக்கான நம்பிக்கையை தந்து நாள்தோறும் உன்னை வழிகாட்டி கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் வந்து உனக்கான ஆறுதல்களையும் ஆசிகளையும் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றால் நீ எத்தனை பாக்கியத்தை செய்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அளவு நீ கருப்பண்ணசாமியின் மனதில் ஒரு இடத்தை பிடித்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் கவலைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் துக்கங்களும் இருக்கிறதே என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த அப்பன் உன்னோடு இருந்து அதையெல்லாம் நீக்கிவிட வேண்டும் என்றுதான் நாள்தோறும் உன்னிடத்திலே பேசி உனக்கு ஆறுதலை கொடுத்து உன்னை துன்பத்திலிருந்து மீட்டெடுத்து கொண்டிருக்கிறேன். அதுவெல்லாம் உனக்கு இன்னும் புரியவில்லையா? உனக்கு இந்த வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் இருக்கிறது என்பதெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரம் வரும் வரை நீ அமைதியாக கடந்து செல்ல வேண்டும். என் பிள்ளையே, முன்பு போல நீ அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்து விட்டாயானால் அதன் பிறகு அதற்கான பிரச்சனைகளையும் நீதான் சந்திக்க வேண்டி வரும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. உடனடியாக உனக்கு அதை நிறைவேற்றித் தரக்கூடிய சூழல் இருந்தால் அதை நானே உனக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் அல்லவா? ஏனென்றால் அப்படி நானாக நிறைவேற்றுவது என்பது உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்காது என்பதை இனியாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் எப்பொழுது உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அப்பொழுது அது நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதையும் நீ மறக்கக்கூடாது. நீ என்னை நம்பி வந்துவிட்ட பிறகு உன் அப்பன் உனக்கு அதை தராமல் எங்கே சென்றுவிடப் போகிறேன்? இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியை உணர்ந்தவர்கள் ஒருபோதும் என்னிடத்திலிருந்து ஒரு அடி கூட தள்ளி நிற்க விரும்ப மாட்டார்கள். என்றாவது நம் அப்பன் நமக்கு வாழ்க்கையை கொடுத்து விடுவார்கள், நம்மை அரவணைத்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்கள் எப்போதும் உண்மையாக நடந்து கொள்வார்கள். இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்திலும் அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். நான் உன்னோடு பேசுவது, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வலு பெற்றுவிட்டது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இனி பலிக்கக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்கின்ற அர்த்தத்தை தான் நீ எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, நாளைய விடியலில் நீ அமர்ந்து அந்த வெற்றி கிடைக்கவில்லையே என்று வருந்தி கொண்டிருக்கக்கூடாது. அதற்கான முயற்சிகளை நீ இன்னும் வேகமாக செய்ய வேண்டும். வெற்றி என்பது உனக்கு உறுதியாக காத்து கொண்டிருக்கிறது. அதனால் நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தை தெளிவாகவும் திறம்படமும் செய்து வர வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய கைகளில் உன்னுடைய முயற்சிக்கேற்ற வெற்றியை நான் நிச்சயமாக ஒப்படைக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது கொண்ட அன்பினால் நான் உனக்கு உடனடியாக கொடுத்து விட வேண்டும், நன்மைகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று நீ அடம்பிடிக்கிறாய் அல்லவா? உன்னுடைய அன்பான குணத்தை நானாக புரிந்து கொண்டாலும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்காமல் சட்டென்று ஒரு முடிவை நாம் எடுத்துவிட முடியாது அல்லவா? நாம் சட்டென்று எடுக்கின்ற முடிவில் எந்த ஒரு மனிதர்களுக்கும் தீங்கு ஏற்பட்டுவிடக்கூடாது. அவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, தீயவர்களாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். செல்ல குழந்தையே, எந்த சூழ்நிலை இருந்தாலும் என்ன நடந்தாலும் உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்துகின்ற அளவிற்கு நீ ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. என் பிள்ளையே, எதற்காக உன்னிடத்தில் இதை சொல்கிறேன் என்றால், தீங்கு என்பது உடலால் காயப்படுத்துவது மட்டும் கிடையாது. ஒருவரை மனதால் காயப்படுத்தினால் கூட அதுவும் மிகப்பெரிய பாவம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் காயப்பட்டவர் என்னிடத்தில் வந்து ஒரு நாள் சொல்வார், அப்பனே கருப்பா, இவர்கள் என்னை காயப்படுத்தி விட்டார்கள், என்னை கஷ்டப்படுத்தி விட்டார்கள் என்று என்னிடத்தில் சொல்லி கண்ணீர் விடுகிறார்கள் என்றால் உனக்கான நல்ல காரியங்கள் எப்படி நிறைவேறும் என்பதை சற்று நீ யோசித்துப்பார். அந்த நேரத்தில் உனக்கான காரியங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்குரிய தருவாயில் நின்று கொண்டிருக்கும். அப்பொழுது இது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அல்லவா? இதையெல்லாம் நீ சற்று யோசித்து பார்க்க வேண்டும். யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. சிறு உயிருக்கு கூட எந்த ஒரு தீங்கினையும் நீ விளைவிக்க கூடாது. இதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, ஒரு கஷ்டம் உன்னை வாழ்க்கையில் வந்து துன்புறுத்துகிறது என்றால் அதற்கான பதில்வினை அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த அப்பன் ஒருபோதும் என் குழந்தையே, என்னை தவிர நீ யாரையும் வணங்கக்கூடாது என்று உன் அப்பன் ஒருபோதும் சொன்னது கிடையாது. நீ யாரை வணங்கினாலும் அதில் உன் அப்பன் நான் இருப்பேன் என்றுதான் உன்னிடத்தில் எப்போதும் சொல்கிறேன். அதனால் எப்பொழுதுமே உன் மனதிற்குள் மிகப்பெரிய தைரியத்தை வைத்துக்கொண்டு நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உடனே நான் உனக்கு இதை செய்து தரவில்லை என்றவுடன் வேறு எங்காவது சென்று முறையிடுவது, இது போன்ற காரியங்களை செய்வாயானால் நிச்சயமாக அங்கேயும் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் தான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பனே கருப்பா, நீங்கள் என்னை பயமுறுத்துகின்றீர்களா? நீங்கள் தரவில்லை என்றால் நான் வேறு யாரிடம் சென்று கேட்டாலும் அவர்களையும் தரக்கூடாது என்று சொல்வீர்களா என்று கேட்டால், என் தங்க பிள்ளையே, எல்லோரும் ஒன்றுதான், கடவுள் என்றால் ஒருவர்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேறு வேறு உருவத்தில் இருக்கின்றோமே தவிர எல்லோருடைய எண்ணங்களும் ஒன்றுதான். நீ ஒருவரிடத்தில் ஒரு வேண்டுதலை வைத்து விட்டாயானால் அது மற்ற யாவருக்கும் தன்னாலேயே சென்றுவிடும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக இந்த karuppan எப்போதும் தயாராகத்தான் இருக்கிறேன். ஆனாலும் உனக்கான காலம் வரும் வரை நீ சற்று பொறுத்திருக்க வேண்டும் என்பதை நீ எப்பொழுதும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.